அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனசுக்கும் நம்ம கண் பார்வைக்கும் என்ன ஐயா சம்பந்தம்?
நிறைய தொடர்பு. கணவன் மனைவி மாதிரி. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி எப்படி ஒத்து இருக்கிறாங்களோ அது மாதிரி கண்ணும் மனசும் ஒத்து இருக்குது. அதனால் கண்ணு பார்க்குற விஷயத்தெல்லாம் முதல்ல மனசுக்கிட்ட சொல்லிவிடும். அதனால் மனசுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு. மற்றதெல்லாம் கூட காது மூக்கு வாய் எல்லாம் கூட தூர உறவு தான். ஆனால் கண்ணு மனைவி மாதிரி மனசுக்கு. அங்கே கேட்குதா இல்லையா? அங்கெல்லாம் ஏம்பா மைக்கு அங்கெல்லாம் கேட்குதா?
ஐயா, நம்மளுடைய மனம் வந்து கண் பார்த்த பிறகு தான் மனசு வந்து நமக்கு வந்து செயல்படுது. அதோடைய பார்வையை நோக்கி தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கப்ப கண்ணை மூடி நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்த முடியாது ஐயா.
முடியாது. கண் இருந்து மனசு ஒரு நிலைப்படுத்தணும், திறந்தே ஒரு நிலைப்படுத்தணும்.
கண்ணை திறந்துட்டு தான்
ஏன்னா கண்ணை நீ எப்பவுமே மூடிக்கின்னு வாழ முடியுமா?
முடியாது.
அப்போ திறந்து தானே ஆகணும்.
திறந்து
திறக்கும்போது திருப்பி வந்துடும் இல்லை, அதை திறந்து அடைக்கணும் அதை.
கண்ணை திறந்தே அடைக்கணும்.
ஆமாம், அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆன்மீகத்தில் வரணும்னா இளமையில் வரணும்.
சொல்லுங்க ஐயா. ம்.
ஏன்னா அது கெட்டு போகிற வயசு, மோகமான வயசு. அந்த வயசில் இங்கே வந்து அடங்கும் போது நீ உண்மையான ஞானியா.
நானே ஆயிடுவீங்க.
ஆனால் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒன்றுமே இல்லாத போது இங்கே வரும்போது உருப்பட முடியல, உன்னால் கரையேற முடியல அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி கண்ணை திறந்தே உலகத்தில் எதுவும். அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், வாயிலிருந்து ஊமையாயிரு, கண்ணிருந்து குருடனாயிரு, காது இருந்து செவடனாயிரு. அப்போ இது எதுவுமே உனக்குள்ளே போகாத அளவுக்கு நீ முன்ன உருவாக்கிக்கணும். ஆக்கும்போது உனக்கு பாதிப்பு வராது. சொல்லு.
40, 45 வயசுக்கு மேலே வந்தாலும் அது நானே ஆகிறதுக்கு கிடைச்சது வரைக்கும் லாபம்.
கட்சி வரைக்கும் லாபம். 16 வயசு பையன் ஓடுறதுக்கும் 45 வயசு பையன் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
வித்தியாசம் இருக்கு. ஆமாம்.
அது மாதிரி தான். ஆனால் ஓடி தானே ஆகணும் நம்ம.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஓடணும். அவன் ஓடி போய் ஜெயிச்சிடுவான், ஜெயிச்சு போட்டான், அவ்வளோதான்.
அவன் முன்னாடி போனால் நம்ம பின்னாடி போகலாம்.
அதனால அப்படியே போய்க்கினே இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இதை அடையணும் அதை அடையணும்னு முடிவு பண்ணிடலாம், எல்லாம் கெட்டு போயிடும். இறைவா நான் உன்னை தேடினுக்கிறேன், எனக்கு எப்போ நீ வழி கொடுக்குறிய கொடு அப்படின்ற முடிவோடு செய்யும்.
நம்பி ஒரே வரையும்.
இங்கே வரத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் கோவிலில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
நிறைய கோவிலுக்கு போவேன், திருவண்ணாமலைக்கு போவேன், திருப்பதிக்கு போவேன், பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போவேன், மதுரை
மாலை போட்டிருக்கும் போதே தெரியுதா?
இதான் எல்லா கோவிலுக்கும் போவேன்.
இல்லை, மாலை போட்டிருக்கும் போதே தெரியுது, நீ எல்லா கோயிலும் சுற்றிட்டு தான் இங்கே வந்துக்கிறேன்னுட்டு.
ஐயா, நான் கோவிலுக்கு போயிட்டு எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தேன்.
சொல்லு.
ஆனால் உங்ககிட்ட வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய அந்த இதை படிக்க சொல்ல, அந்த அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுறதுக்கே வழி, அது ஏன் காரணம்?
கோயிலுக்கு போகவே இப்போ விருப்பம் இருக்காது. ஏன்னா உனக்கு அது வரைக்கும் கடவுள் எங்க இருக்குதுன்னு தெரியாத ஊர்லாம் தேடிங்க அந்த.
ம்.
இப்போ இங்கே வந்த பிறகு கடவுள் நமக்குள்ளதான் இருக்குது, நம்ம என்னத்துக்கு ஊர் சுத்தணுன்றது முடிவுக்கு வந்துட்டு இருப்போம். இதை தான் சொன்னார், ஒரு தரித்த நாடியில் ஒழுகுகின்ற வாய்வினை கருத்தினால் எதிர்த்தே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் வளராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையினார். கடவுள் என்ற பொருளை ஊரெல்லாம் போய் சுத்தி இடம் எங்கன்னா கிடைக்க மாட்டாது. உனக்குள்ள ஆட்டை தோல் மேல போட்டு ஆடுக்கானன்ற கதையா கடவுளை உனக்குள்ள வச்சுன்னு ஊர்லாம் போய் தேடிக்கிறிய, குருடனாடா நீன்னு கேட்கிறாரு. அப்போ இது எப்போ நமக்குள்ள இருக்குது அப்படின்றது உடலை மறந்து உயிரை நினைக்கும் போது உண்மை விளங்குது. உண்மை விளங்கும் போது எந்த கோயில் குழம்பும் போகாத உன்னையே தேடி இருக்கிற. இதுதான் உன் விஷயம்.
இப்போ எந்த சிவன் கோயிலுக்கு போவோம், அந்த வழிபாடும் கிடையாது. அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுவான், அதுவும் இல்லை, எதுவுமே இல்லை.
எப்ப அம்மன்னு ஒண்ணு இல்லை, சிவன் ஒண்ணு இல்லை, பெருமாள்னு ஒண்ணு இல்லை, உலகத்துல ஒரு கடவுள் தான். நீ ஏன் அது அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுட்டு நீங்கிற
ம்.
சொல்லு.
சரி ஐயா, இதுதான் இந்த டவுட்.
ரொம்ப சந்தோஷம்.
கோவிலுக்கு போயிட்டு எந்த வேலையும் பார்க்க முடியல. அதையும் இப்போ இன்னொருத்தர் பார்த்துக்க சொல்லிட்டு, தம்பி ஒருத்தனை பார்க்க சொல்லிட்டு.
ஆமா, உன்னை தேடு, நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ.
சரி,
உன்னையே தெரியாத கடவுளை யாருன்னு ஒரு 5 அடி 5.5 அடி ஆளுக்குள்ள இருக்கிற இறைவன் உன்னை தேட முடியலையே, இந்த உலகத்தை பட்ச இறைவனை எங்க இருக்கிறான் எப்படி இருக்கிறான்னு தெரியும் உனக்கு.
இதில் இந்த மாற்றத்துக்கு காரணம் எல்லாம் நீங்கள் தான்.
இந்த பாடத்தால தான் மாறும், வேற எதாலையும் மாற்ற முடியாது, மாறவும் மாறாது.
மாறுறா
இந்த பாடத்தினுடைய வலிமையை துக்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்ப, சந்தோஷம் இருந்தாலும் ஒரே மாதிரி இருப்ப. இந்த பாடம் இல்லைன்னா துக்கம் வந்தா படுக்கையில் ஆயிடுவேன், சந்தோஷம் தான் தெருவில் கூத்தாடுவேன்.
உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
புரியுதா? அதனால இந்த பாடம் செய்தீங்கன்னா அமைதி கிடைக்கும், சந்தோஷம் துக்கம் ரெண்டும் இழந்துடுவீங்க. அதனால அமைதியை தேடி வாழுங்க. அதை தான் எங்க காலம் முள்ள சொல்லிங்கிறேன் இந்த உள்ள வயசு வரைக்கும்.
நல்லா பாடம் பண்ணிட்டு இருக்கிறோம் சாமி. எண்ணங்கள் நல்லா இருக்குது, நல்ல எண்ணங்களாக இருக்குது. அதை நினச்சிக்க நினைக்க நமக்கும் டைம் போகிறதும் தெரிய மாட்டேங்குது, நல்லா இருக்குது.
ஆமாம்
அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, எண்ணம் வந்துட்டு இருக்குது. ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் தாண்டம் எழுது அந்த எண்ணம் எங்கே தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது சாமி. அதை நினச்சி பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, அந்த எண்ணத்தை பிடிக்க மாட்டேங்குது. அப்படி கடைசியில் என்னன்னு பார்த்தோம்னா மறுபடிக்கும் 1-2 எண்ணங்கள் தான் தெரியுது. அப்புறம் பாட்டில் நம்ம பாட்டில் இருக்கிறோம். திடீர்னு பார்த்தோம்னா மறுபடிக்கும் ஏதோ எண்ணம் வந்துடுது. அப்போ நான் இந்த 4 மணி நேரம் 5 மணி நேரம் கொடுக்குறீங்களா பாடம், இது வந்து மனம் அடங்குறதுக்கா இல்லை அனுபவங்கள் வர்றதுக்கா?
ஆமாம். பாடம் எதுக்கு? நல்ல கேள்வி இது. பாடம் எதுக்காக சாமி பண்ணுறோம்?
சாமி சாமி ஒரு விஷயம், இந்த நல்ல கேள்வின்னு சொன்ன பாருங்க, இதை கேட்கறதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக பாடுபட்டு உங்கள் வாயிலேருந்து இந்த நல்ல கேள்வின்னு சொன்னதுக்காக இவ்வளோ நாள் பாடுபட்டேன்.
நல்ல கேள்வி தான்.
பாடம் எதுக்காக பண்ணுறோம்? எதுவுமே தெரியாமல் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டேன். ஐயாவோட ஸ்பீச்செல்லாம் கேட்டுட்டு இப்போ நல்லது கெட்டதெல்லாம் புரிஞ்சுதுன்னு அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கலையை கற்றுக்கலான்னு வந்துட்டேன். இப்போ பாடம் பண்ணிகிட்ருக்கேன். பாடம் பண்ணால் என்ன ஆகும்? நல்லா பாடம் பண்ண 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 நமக்கு அனுபவங்கள் வரும். நல்ல அனுபவங்கள் வர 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 தான் என்னோட மனமானது அடங்கும். என்னோட மனம் அடங்க அடங்க மட்டும்தான் என்னோட செயல் சீராக இருக்கும். புரியுதுங்களா? என்னோட செயல் சீராக இருந்தால் மட்டும்தான் முடிவான இலக்கை போய் நான் அடையவே முடியும். ஐயா கேட்டார், பாடம் பண்ணுறது எதுக்காக? பாடம் பண்ணால் என்னெல்லாம் நடக்கும்? நல்லா பாடம் பண்ணவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் வரும். நல்ல அனுபவங்கள் வந்தால் அவங்க குணம் மாறும். முதல்ல அவங்க எப்படி ஒன்றா இருந்திருப்பாங்க, இப்போ இப்படி தான் வாழணும், இதுதான் வாழ்க்கைன்னு முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சிடும். யார் சொல்லியிருப்பா? அந்த பாடத்தின் மூலிமா மனம் பக்குவப்பட்டிருக்கும். பாடம் பண்ணால் அனுபவம் வரும், அனுபவம் வந்தால் மனம் மாறும். மனமும் தீர்ந்து நான் சொன்னால் நாம் செய்யக்கூடிய எல்லா செயலும் நல்ல செயலாக தான் இருக்கும். கெட்டதை நோக்கி நம்மளால் போகவே முடியாது. நாமளை 4 பேர் தள்ளினால் கூட நம்மளால் போகவே முடியாது. காரணம் என்ன? அனுபவங்கள். எல்லாத்துக்கும் அடிப்படை அனுபவம். பாடத்தில் அனுபவிச்சால் மட்டும்தான் இந்த பக்குவம் வரும். அப்போது நான் பாடம் பண்ணால் மட்டும் எனக்கு கௌரவம் வந்துடுமானா? பாடம் பண்ணாலும் யாருக்கும் கௌரவம் வராது. அனுபவிச்சால் மட்டும்தான் நமக்கு எல்லா மரியாதையும் தானாக வரும். என் வாழ்க்கையில் தடம் மாறாது. அப்போ பாடம் பண்ணிக்கினே இருக்கிறேன், பண்ணுறதெல்லாம் தப்பாக இருக்குதுன்னா எதோட விளைவு அப்படின்னு சொன்னால் முதல்ல அடிப்படையான பாடங்கள் தப்பாக இருக்கும். பாடம் தப்பாக இருந்தால் எனக்கு அனுபவம் வராது. அனுபவம் வரலன்னா மனமும் பக்குவப்படாது. மனம் பக்குவப்படாதுன்னா நான் நானாகவே இருப்பேன், எனக்கு மாற்றம்ன்றதே வராது என் வாழ்க்கையில். அப்போ நேற்று நான் எப்படியோ இருந்தேன் சாமி, இன்னைக்கு மாறிட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு பாடத்தினோட விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் போகிற பாதை சரியான பாதைன்னு அர்த்தம். மாற்றம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் திரும்பி பார்த்தால் பாடம் வாங்க முன்னாடி இருந்த எனக்கும் பாடம் வாங்கி இவ்வளோ தூரம் பயணம் பண்ண எனக்கும் வித்தியாசங்கள் தெரிஞ்சிருக்கணும். வித்தியாசம் தெரிஞ்சாதான் நம்ம போகக்கூடிய பாதை நல்ல பாதை. அது தெரியலன்னா அதை பண்ணுறதை விட நான் எல்லாரும் மாதிரி பண்ணாமல் சும்மா இருக்கலாம். காலத்தை வரையும் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இன்றைக்கி கூட நிறைய பேர் தடம் மாறி போயிருக்கிறாங்க. காரணம் என்ன? பாடத்தோட விளைவு. பாடத்தில் நல்ல அனுபவங்கள் வந்து இருந்தால் அவங்க மனமும் இந்த மனம் மாதிரி ஒன்று சேர்ந்து தான் இருக்கும். அங்கே பிரிஞ்சு நிற்க வாய்ப்பேகளே இல்லை. புரியுதுங்களா? பாடத்துக்கு இவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நான் மாறணும்னு நினச்சா கூட மாற முடியாது. ஆனால் இந்த பாடம் எப்படி மாறணுன்னு எனக்கு தெரியல சாமி, நானா இப்படி இருக்கிறேன்னு என் கூட இருக்கிறவனே வேந்து பார்ப்பான்.
முன்ன மாதிரி நீ இல்லையேன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். யார் மாற்றினா? பாடம் மாற்றோம். புரியுதுங்களா? அப்படி ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் நாம் போகக்கூடிய பாதம் பாடம் எல்லாம் சரியான வழி.
இல்லை சாமி, ஆரம்பத்தில் பாடம் பண்ணும்போது மனம் ஏகப்பட்டது. நானே மனசை திட்டிருக்கிறேன், கொஞ்சம் நேரம் கம்முன்னு நான் பாடம் பண்ணிக்கிறேன், ஏன் அப்படி தொல்லை கொடுக்குறேன்னு கூட வாய் திறந்தே நான் கேட்டிருக்கிறேன் மனசை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி திருப்பி ஐயா உட்காந்துருப்பாரு, அவர்கிட்ட ஏன் அப்படி பண்ணுறது, கொஞ்சம் நேரம் நீங்கள் பார்க்க விடாத ஐயா அப்படிங்கிறதுக்கு, அதெல்லாம் என் வேலை கிடையாது, அதெல்லாம் உன் வேலை, நான் பாடம் கொடுக்குறதோட சரி இல்லைங்களா, பாடம் கொடுக்குறத சரி, நீ தான் நல்லா மாதிரி படித்து நீ தான் பாஸ் பண்ணணும், நீ கேட்குறது பரீட்சை காலில் வந்து இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கேட்குற மாதிரி என்கிட்ட கேட்குற அப்படின்னா ஐயா சொல்கிற மாதிரியே எனக்கு தோணும்.
ஆமாம் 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 கேட்கக்கூடாது.
அதுலேருந்து அதுக்கிட்டையும் கேட்கக்கூடாது. ஐயா கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு இருக்குது சாமி. அது போகிற நேரத்தில் கரெக்டாக பஸ் வரணும், போகிற நேரத்துக்குள்ளே கடை அடைச்சிடக்கூடாது, இதெல்லாம் ஒரு வேண்டுதலா சாமி? இப்படியெல்லாம் சின்ன சின்ன இதெல்லாம் கேட்கக்கூடாது. கேட்டால் நான் ஏதோ நல்ல காரியத்துக்கு போகிறேன், உங்கள் அருள் வேணும், அது அவ்வளோ தான். இல்லைன்னா அவருக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன வேணும்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அப்படியெல்லாம் போய் சாமி. ஆனால் இப்போ நீங்கள் கொடுக்குற பாடத்தை சரியாக, மிகச்சரியாக, மிக துல்லியமாக எல்லாத்தையும் நேர்கோட்டில் மூணையும் நேர்கோட்டில் வச்சுட்டு நீங்கள் ஒரு அந்த புள்ளியில் யாரை மனம் நிலைக்கிறாங்களோ அடுத்த நிமிஷமே ஏதோ ஒரு உணர்வோ ஏதோ ஒரு அனுபவமோ வருது சாமி. இதை நான் உணர்ந்தது இல்லைங்களா?
இதுக்காக மட்டும்தான் நாம் பாடம் கொடுத்ததோடு எப்படின்னா போங்கன்னு விட்றதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் பாடம் நல்லா பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் முன்னாலே வந்துடுங்க, இல்லை வாய்ப்புகள் கிடைச்சா ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சால் வந்து சேருங்க, வந்து சேர்ந்து பாடத்தை சரி பண்ணிக்கோங்க. பாடத்தை சரி பண்ணால் உங்களை சரி பண்ணிடலாம். பாடத்தை சரி பண்ணாமல் உங்களை போய் நான் புத்திமதி சொன்னால் உங்களை மாற்றவே முடியாது. ஆனால் பாடத்தை சரி பண்ணி கொடுத்துட்டா உங்களை யாரும் கெடுக்கவே முடியாது. உலகமே சேர்ந்து உங்களை கெடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் அப்படியே மிதந்து வந்து நிற்பீங்க. திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டால் கூட எப்படி அவர் மேலே வந்தாரோ அந்த மாதிரி நீங்களும் மேலே வந்து நிற்பீங்க. காரணம் பாடம். அதுக்காக தான் பாடத்தை பண்ணுங்க. அந்த பாடத்தை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சொல்லி புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறதுக்கு காரணமே அதுக்காக தான்.
நானே நல்லா உணர்ந்துட்டேன் சாமி, இந்த மாதிரி வருது. ஆனால் இந்த 2 வருஷமாக 2.5 வருஷமாக இதில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துரணும்னு போராடுறேன், பயிற்சி பண்ணணும்னு முயற்சி தான் பண்ணுறேன்னு வந்து பயிற்சி பண்ண முடியல. அது அப்படியே அப்படியே தடங்கள் தடங்களாக ஆகிடுது. அது விஷயம் அது அதோட போட்டு சார். அடுத்த கேள்வி நாங்கள் இப்போ ஐயா கிட்ட ஒருத்தர் கேட்காத கேள்வி ஒன்று இருக்குது, யாருமே கேட்கல இன்ன வரைக்கும், கேட்டதே கிடையாது.
யாருமே கேட்கலையா அப்படின்னு கேள்வி சொன்னீங்க.
இப்போ நான் கேட்க போகிறேன், அதுக்கு ஐயாவாக இருந்து நீங்கள் பதில் சொல்லணும்.
தெரிஞ்சால் சொல்ல போகிறோம்.
ஐயாவுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை இல்லைப்பா, அங்கே ஆசிரமத்தில் இல்லை, ஏதோ தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒருத்தர் கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு அப்புறம் இந்த ஆசிரமத்தை சில விஷமிகளோ சில சமூக விரோதிகளோ இல்லை சுயநலவாதிகளோ இன்னும் ஏதோ சொல்லலாம், உங்களுக்கு இல்லை நீங்கள் இல்லாதப்ப இந்த ஆசிரமத்தை ஆக்கிரமித்தாலோ அபகரித்தாலோ தியாகசாமி வெளியேறும் பட்சத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன செய்வது அப்படின்னு ஐயா கிட்ட நான் கேட்குறேன். ஐயா ஆரம்பத்தில் திட்டிருப்பார், அப்புறம் அதுக்கு ஏதாவது யோசனை பண்ணியிருப்பாரான்னு நீங்கள் தான் சொல்லணும் ஐயா மாதிரி.
முதல்ல ஒன்று சொல்லிப்பாரு, எப்போ நான் போனோன்னு பார்த்து நிற்கிறியான்னு கேட்பாரு.
அதை தான் சொல்கிறேன், நான் திட்டிருப்பாரான்னு.
இதுக்கா நீ பஸ்ஸு பூச்சி வந்தியா பாடம் வாங்கணும் போகாம? சாமி உங்களுக்கு அப்புறம் யார் வழி நடத்துவா? என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்தால் யார் வந்து காப்பாற்றுவாங்க
இல்லைனாலும் ஒரு யோசனை வரணும்ல சாமி.
அப்படின்ற கேள்வியெல்லாம் வருதா உனக்கு?
அவர் ஏதாச்சும்
முதல்ல உன்னை சேர்க்கவே கூடாதுன்னு இருப்பார் முதல்ல.
நினச்சேன் இப்படி தான் திட்டுவாருன்னு நினச்சேன். இருந்தாலும் இந்த கேள்வி யாரும் கேட்டது இருக்காது.
ஆமாம், கண்டிப்பாக
இருந்தாலும் யோசிச்சிருக்கலாம், அவருக்கு எல்லாம் தெரியும்.
அந்த கவலையே வேணாம் சாமி. இப்போ நம்ம மனசு பரிதவிக்கிறதுக்கு காரணம், நல்லா இருந்த ஆசிரமத்தில் அவர் ஐயா ஒன்று ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி யோசனை பண்ணி செஞ்ச ஒரு இடத்துல.
இருந்தாலும் சாமி அவங்க ஒரு 4 வார்த்தையை அவங்களால பேச முடியாது. எந்தெந்த வார்த்தைனா, நம்ம உண்மையான ஐயாவோட சீடருங்க, நம்மக்கிட்ட போய் அவங்க வந்து நல்லா பாடம் பண்ணுங்க, எந்த கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது, எதுலேயும் தூய்மையாக இருக்கணும் மனம், எதுலேயுமே ஆசைப்படக்கூடாது, பற்றற்று இருக்கணும், ஐயா பொருள்களுக்கு எதுவுமே சேதம் விளைவிக்கக்கூடாது அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்ல முடியுமா?
ம்
அந்த வார்த்தையை அவங்க இழந்துட்டாங்கல்ல. உண்மையான சீடர்கிட்ட இருந்தால் இப்போ என்னட்டெல்லாம் வந்து சொன்னால் உடனே நான் அஞ்ஞானியாக மாறிடுவேன் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால் இந்த வார்த்தையை அவங்க இழந்துட்டாங்க. 4-5 வார்த்தையை அவங்க இழந்துட்டாங்க. புது சீடர்கள்கிட்ட வேணால் அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். பழைய சீடர்கிட்ட பார்த்து நீங்கள் எதுலேயுமே பற்றற்று இருக்கணும், நானுன்ற அகங்காரம் கூடாதுன்னு அவங்க வாயிலேருந்து வர முடியுங்களா?
முடியாது, வாய்ப்பு இல்லை.
முடியாதுங்களா? இந்த வார்த்தையை இழந்துட்டாங்களா இல்லையா? இதை தான் சொல்ல வந்தேன். 2 பாடம் வாங்கியிருக்கிறாரு.
இந்த கேள்விக்கு என்ன முடியல பதில.
அது முடிஞ்சு போச்சு சாமி. நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு நீங்கள் பதில் சொல்லிட்டுனா சொல்லுங்கள். அதுக்கு என்ன சொல்லியிருப்பார் ஐயா?
நம்மளோட கவலைகள் இன்னும் கொஞ்ச காலம்தான், கூடி சீக்கிரம். இங்கே ஒரு இடம் ஒருத்தர் தானம் கொடுத்தாரு. அவர் நினச்சிருந்தால் கோடிக்கணக்கில் செலவு பண்ணவருக்கு இந்த இடம் வாங்குறது ஒரு பிரமாதமே கிடையாது. ஏன்னா ஐயா வாயிலே சொல்லிக்கிறாரு, நான் கும்பாபிஷேகம் பண்ணணும், ஒரு ஒரு சீடனுக்கு சொல்லிக்கிறேன், காசை கொடுங்கன்னு சொல்லிக்கிறேன், ஆனால் ஒருத்தன் கூட கொடுக்க மாட்டான். யார் சொல்லிக்கிறது? ஐயாவே சொல்லிக்கிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இவ்வளோ பெரிய ஆசிரமத்தையும் அவர் கட்டி எழுப்பினார். அப்போ அந்த ஒரு இடத்துல முதல் முதல்ல ஒரு அடிக்கல் நாட்டி ஒரு கடைக்கால் எடுத்து பள்ளம் எடுத்து ஒரு செங்கலை வச்சு அவர் யாரை தெய்வம்னு கும்பிட்டாரோ அந்த தெய்வத்தை நோக்கி, நாளைக்கு நான் இன்னைக்கு என்ன நினைக்கிறேனோ நாளைக்கு இது ஒரு ஆலமரமாக ஒரு விருட்சமாக, இன்றைக்கி யாரும் இல்லாமல் இருக்க, இன்றைக்கி 10 பேரோட நான் ஆரம்பிக்கலாம், ஆனால் நாளைக்கு இது ஆயிரம் ஆயிரம் பேருக்கு லட்ச லட்சம் பேருக்கு இதெல்லாம் பயன் தரணும்னு அவரோட மனசில் ஒரு கற்பனையை உருவாக்கித்தானே அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அது எந்த நாளும் வீணாகாது.
அது நல்லா நம்பிக்கை இருக்குது சாமி, எல்லாம் நம்பிக்கை இருக்குது.
அதில் யாருக்கும் எந்த பயமும் வேணாம். இது எல்லாம் ஒரு சோதனை. யாருக்கு ஒரு சோதனை? நம்ம ஆசிரமத்தில் இருக்கும்போது நம்ம குரு குரு குருன்னு சொல்லின்னு இருந்தோம். இப்போ நடுத்தரில் எதுவும் வச்சுட்டார் அவரு. இப்போ நம்ம குருன்னு சொல்லுவோமா? ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே ஒரு கேள்வி வரும். என்னெல்லாம் கேள்வி வரும்? என்ன சாமி இது, வெளியாள்கிட்டேருந்து ஒரு பிரச்சனை வந்ததுன்னா சரி ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் பாடம் வாங்கி உபதேசம் பண்ணவங்க, உபதேசம் கொடுத்தவங்க, அந்த பயிற்சி பண்ணவங்க மூலியமாகவே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அப்போ இது யாரோட தப்பு?
ஒரு ஐயா இதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரோ அப்படின்ற கேள்விகள்லாம் நம்ம மனசில் ஓடி இருக்கும். வெளியே கேட்கலனா கூட நம்ம மனசில் இவ்வளோ கேள்விகளும் ஓடி இருக்கும். இதுக்கு ஒரே பதில் தான், யார் இதுக்கெல்லாம் சூத்திரதாரியோ அவரே இதுக்கு எல்லாத்தையும் முடிச்சு வைப்பார். காரணம் என்ன? நமக்கு அறிவு கம்மியாக இருக்குது. அந்த அறிவை கொடுக்கறதுக்காக அனுபவம் வேணும். அந்த அனுபவம் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்றத ஒரு ஐயா வந்து ஒரு பரீட்சை வச்சு பார்த்துருக்காரு. அதனால தான் நாம் எங்கே இருக்கிறோமோ ஐயாவும் அங்கே வராரு. இன்னைக்கு ஆசிரமம் தான் கதியை நம்ம போகலை, ஐயாவோட சமாதியில தான் ஐயா இருக்காருன்னு நாம் நினைக்கல. காரணம் என்ன? அந்த அளவுக்கு நமக்கு பக்குவத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த சோதனை வந்ததுனால தான் அந்த பக்குவம் வந்திருக்குது. இந்த சோதனை வரலன்னா அந்த பக்குவம் வந்திருக்கணுமா?
இல்லை, வராது வராது.
வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ எல்லாமே ஒரு காரண காரியத்தோடு நடக்குது.
அவனை பற்றி தெரிஞ்சிருக்காது.
யார் சரி யார் தப்புன்றத எடை போட்டு அவரே காட்டுறாரு. புரியுதுங்களா? இதை அவராக விலக்கி வச்சிருந்தாருன்னா ஒவ்வொருத்தரோட வாயிலேருந்து வேற வேற விதமாக வந்திருக்கும். ஆனால் யாருக்குமே தகுதி இல்லை, யாருக்கு தகுதி இருக்குதுன்றதை ஐயா போட்டு எடை போட்டு காட்டுறாரு. அதன் மூலயமா நாளைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஐயாவோட ஆசிரமம் ஐயா என்ன நினைச்சாரோ அதுபடியே சிறப்பாகவும் சீருமாகவும் நடக்கும். எந்த கவலையும் யாருக்கும் வேணாம். சரிங்களா?
ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம். மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். போலி வாக்கத்தில் இருப்பதைக் கண்டு புண்ணியரும் மை நாடினோம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம்.